ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீக் NO SERIAL இதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக விஜய் டெலிவிஷனில் சண்டேஸில் 2 ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோடாக சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2, அதை தொடர்ந்து சின்ன மருமகள் அண்ட் லாஸ்ட்டாக பாக்யலட்சுமி சீரியலோடைய 2 ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோடு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் எந்த சீரியலோட இது ஸ்பெஷல் எபிசோட டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குள்ளேயுமே இருந்துச்சு. நிறைய பேர் வந்து மகாநதி, சிறகடிக்க ஆசை சீரியல்ஸ்லாம் வந்து ஸ்பெஷல் எபிசோடாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தருணத்தில் இந்த வீக் ஸ்பெஷல் எபிசோட் கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம சூப்பர் சிங்கர் இருக்கு இல்லையா, சூப்பர் சிங்கரோடைய லைவ் டெலிகாஸ்ட் வந்து அந்த டைம் ஸ்லாட்டில் தான் நடக்க போகுது. கம்மிங் சண்டே 3 ஓ கிளாக்லேருந்து 8 ஓ கிளாக் வரைக்கும் நியர்லி 5 ஹவர்ஸ் லைவ் ஷோ வந்து நடக்க போகுது. சூப்பர் சிங்கரோடைய கிராண்ட் ஃபினாலேயோடைய லைவ் ஷோ. அதுக்கு எப்படியும் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாக வருவாங்க, சீஃப் கெஸ்ட்டாக வர போகிறாங்க. ஸோ இந்த வீக் மட்டும் சீரியல்ஸ் இல்லை போல். நெக்ஸ்ட் வீக்லேருந்து சீரியல்ஸ் போடுறாங்களா இல்லை அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஏதாவது ஷோ பண்ண போகிறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ஷோவை ரீப்ளேஸ் பண்ணி, சூப்பர் சிங்கரை ரீப்ளேஸ் பண்ணி இனிமேல் எவ்ரி வீக் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸில் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு பிராண்ட் நியூ ஷோவுமே வந்து விஜய் டிவியில் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் அதை பற்றி நான் ஒரு அப்டேட்மே ஷேர் பண்ணியிருந்தேன். ஆக்ட்ரஸ் ஸ்வேதா, சின்ன மருமகள் ஹீரோயின் வந்து நியூ பிகினிங்ஸ் போட்டு விஜய் டெலிவிஷனை டேக் பண்ணி ஒரு குக்கிங் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க பிக்சர். அதை வச்சு ஏதோ ஒரு ஷோ விஜய் டிவியில் வரப்போகுதுன்னு நினச்சேன். பட் அது வந்து விஜய் டிவி யூடியூப் சேனலில் மட்டும் இனிமேல் டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஷோடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்லேண்ட் சமையல் அப்படின்றது தான் அந்த ஷோவோடைய நேம். இன்றைக்கி தான் அந்த ஷோ வந்து லான்ச் பண்ணுறாங்க. 19 ஜூன் ஈவினிங் 6 PM வந்து விஜய் டிவி யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அங்கே போயிட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.